எல்லாருக்கும் வணக்கம். நான் தமிழ்லயே பேச ட்ரை பண்றேன். ஏதாவது தப்பு பண்ணா ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. ஆ?
சரிடா, மிச்சத்தெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
அழகிய தமிழ் மகள் புகழ்
இந்த ஃபிலிமோட தமிழ் மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறது is my blessing. So அதுக்கு thank you Nalan sir so much, and thank you Gnanavel sir for making this film. ஆக்சுவலாக இந்த ஃபிலிம்ல நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அதை பற்றி நான் ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். So please bear with me. ஒரு தடவை நம்ம ஷூட் பண்ணுறப்போ நான் கீழே விழுந்துட்டேன். அன்னைக்கு நேஹா மேம் வந்து she made sure I was okay. அவங்க எனக்காக ப்ரௌனிஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. Thank you so much. It was such a sweet and unforgettable gesture. And இந்த படம் ஷூட் பண்ணுறப்போ நான் டபுள் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தேன். காலையில் ஹைதராபாத்ல அண்ட் ஈவினிங்ல நம்ம நைட் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் சென்னையில். ஸோ ஒரு 3-4 டேஸ்க்கு அப்புறம் தெரியாம ஒரு நாள் செட்டில் நான் தூங்கிட்டேன். ஸோ அன்னைக்கு George sir made sure that அவரும் அவரோட கேமரா டிபார்ட்மெண்ட்ல எல்லாருமே லைட்டிங் மாத்துறப்போ சைலண்டாக மாத்தாங்க. அண்ட் நான் when I got up, mom told me that. I'm so so grateful to him for that sweet gesture, for that 15 minutes of extra sleep <laughs> அவர்னால எனக்கு கிடைச்சிருச்சு. So thank you so much to George sir, and everybody will be able to see his beautiful work on screen. அப்படியே கிரண் சாரோட brilliant ஒர்க்கும். நலன் சார் படம் பிகினிங்லேயே சொன்னாரு, இது வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்டான உலகம் கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒரு ஃபிக்ஷனா we are trying to create a புது world, and I think everything went in hand for that. ஒரு கொஸ்டின் என்கிட்ட இருந்தது நம்ம டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல சுந்தர்க்காக, எப்படி இப்படி அமைதியா இருப்பீங்க எப்பவுமே? Because இந்த படத்துல எனக்கு ரெடி ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நிறையா டீட்டெயிலிங் எல்லாம் இருக்கும். டாட்டூஸ் இருந்தது, ட்ரெஸ், ஹேர் எல்லாம் ரொம்ப, there were many things, and அப்படியே நிறைய டைம் ஆகும். So and for that I want to thank my team, Pallavi and N hair makeup Pinky, Nandini, Kamal, and my personal team Balaji Anna, Venkatesh, Kritika.
Because they all helped in creating this look. And கொஞ்சம் டைம் ஆனாலும் ரொம்ப அமைதியா சுந்தர் வந்து he will never stress me out because he will understand that கொஞ்சம் டைம் ஆகுது. இப்போ நீங்க நாளைக்கு தியேட்டர்ல பாக்குறப்போ உங்களுக்கு இதுக்கு இவ்வளோ டைம் ஆச்சுன்னு தோணா, it's because everything was made to look effortless. So thank you Sundar and thank you Navakanth Anna, thanks to Ram sir, thanks to Ramesh sir for the production, for always being a warm energy and a support for me on the set. அப்படியே நம்ம captain of our team Nalan sir. It was so brilliant working with you. நான் நிறைய தடவை இது சொல்லியிருக்கேன். I have learned so much from you and I'm beyond grateful. நான் என்கிட்ட வார்த்தையே இல்லை சொல்றதுக்கு to express my gratitude. ஏன்னா ஆல்ரெடி தமிழ் அப்போ புதுசு, so I was struggling a little bit. ஆனால் he made me feel so confident and he took so much pride in me that it became one of my most positive experiences on set. Thank you so much, sir, for that. And thank you to Saranya also for always being